பார்வதி அவங்க ரெட் கார்டு வாங்கினாலும் அவங்களுக்கு வெளியில ரசிகர்கள் அதிகமா இருக்காங்க. அதே போல கமருதீனுக்கும் ரசிகர்கள் அதிகமா இருக்காங்க. அவங்களுக்கு இப்ப விஜய் சேதுபதி கிட்ட இருந்து ஒரு ஜாக்பாட் கிடைச்சிருக்கு. பிக் பாஸ் சீசன் நைன்ல பார்வதிக்கும் கமருதீனுக்கும் என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்ததுனாலதான் அவங்களுக்கு டிஆர்பியே அதிகமாச்சுன்னு சொல்லலாம். பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ரெட் கார்டு கொடுத்த உடனே இவங்களை இது அதிகமா வேற எதுலயும் பார்க்க முடியாதோ, அவங்க மனசு உடஞ்சு போயிடுவாங்களோ அப்படின்னு ரசிகர்கள் அதிகமா நினைச்சிருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு சரியான பதில் கிடைச்சது. இவங்க ரெண்டு பேருமே சீசன் நைனோட ஃபைனல்ல கலந்துகிட்டாங்க. பிக் பாஸ் சீசன் நைன்ல ஃபைனலுக்கு இவங்க வந்தாங்க. வந்ததுல இவங்க இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு வாழ்த்தியும் அனுப்பியிருந்தாங்க. ஒரு நிமிஷம் நம்ம யோசிக்காம பண்ண அந்த ஒரு விஷயம் எவ்வளவு தூரம் பாதிப்பையும் விளைவையும் கொடுத்துச்சுன்னு புரிஞ்சிக்க முடியுது. இனிமேல் இந்த தப்பை நம்ம ரெண்டு பேருமே வாழ்க்கையில பண்ணிடக்கூடாது அப்படின்னு தெளிவாகவும் அவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருப்பாங்க. இப்ப வெளியில பாத்தீங்கன்னா பார்வதிக்கும் சரி கமருதீனுக்கும் சரி அவ்வளவு ரசிகர்கள் இருக்கிறாங்க. ரெட் கார்டு வாங்கின பார்வதிக்கு இப்ப ஒரு ஜாக்பாட் வாய்ப்பு வந்திருக்கு. அது என்னன்னா, அதாவது பிக் பாஸ் சீசன் நைன் அவ்வளவு பல சர்ச்சைகள் வந்தும் அதுல தொகுத்து வழங்கின விஜய் சேதுபதி சார் தான் அடுத்த சீசன் டென்லயே தொகுத்து வழங்குவேன் அப்படின்னு உறுதியா இருக்காங்க. விஜய் சேதுபதி அவங்க நடிக்கிற வெப் சீரியஸ் ஒன்ல பார்வதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. தன்னோட ப்ரொடக்ஷன் மூலமா தரப்போறதா தகவல் ஒண்ணு வெளியாயிருக்கு. விஜய் சேதுபதி சார் நடிக்கிற முத்து என்கிற காட்டான் வெப் சீரியல்ல பார்வதி நடிக்க போவதா ஒரு நியூஸ் வெளிவந்திருக்கு. பார்வதிக்கு நிறைய ஏதாச்சும் ஒரு கலந்துகிட்டா நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க ஏதாவது ஒண்ணு பேசிதான் இருப்பாங்க. ஆனா பிக் பாஸ் நைனை பத்தி அவங்க வெளியில வந்து எதுவுமே பேசவே இல்லை. பிக் பாஸ் சீசன் நைனும் முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு சேனல் தரப்புல இருந்து நிறைய வாய்ப்புகள் வந்ததால அவங்க பிக் பாஸ் நைனை பத்தி அதிகமா அவங்க பேசவும் இல்லை. அந்த ஒரு விஷயம் ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்புற விஷயத்த நாங்க வெளியில வந்து பாக்கையில தான் ரொம்ப தப்பா தெரியுது. அதனால நாங்க சாண்ட்ரா கிட்ட மன்னிப்பும் கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த டாஸ்க்குக்காக அந்த தப்பை செஞ்சு இருந்தோம் அப்படின்னு இருந்தாலும்
அது தவறு தான் என்ன புரிஞ்சுக்கிட்டு சாண்ட்ரா கிட்ட மன்னிப்பும் கேட்டிருப்பாங்க.
கடைசியில கிராண்ட் ஃபைனல்ல அந்த ஸ்டேஜ்ல அவங்க பேசவும் செஞ்சுட்டாங்க. அடுத்து பார்வதி நடிக்கும் இந்த வெப் சீரியஸ்க்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் நைன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கமருதீன் பார்வதி பேட்டி கொடுத்ததை பார்த்த ரசிகர்கள் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும், திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது போல நிறைய தகவல்கள் சினிமா பத்தி, பிக் பாஸ் அப்டேட்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.